கீரை குழம்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாலக்கீரையில வச்சு சூடு பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சமைச்சிட்டாங்க. தேங்காய் போட்டு செய்யறது தோசைக்கு வந்து சாப்பிட்டு ரொம்பவே பிடிக்குங்க. பொரிச்சு சாப்பிடு. Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இங்கிருந்து பார்க்கலாம். சாதம் செஞ்சு வச்சிருக்காங்க. குட்டீஸ் பாத்தீங்கன்னா சாதமே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால சாதமே வச்சுட்டேங்க. தோசை வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு மட்டும் ஒரே ஆளுக்கு மட்டும் தோசை செஞ்சு வச்சிருக்கேன். நல்லா வந்து மொறு மொறுன்னு தோசை செஞ்சாச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பாலக்கீரை பருப்பெல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு பாத்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு, அதனால சாப்பாடு போட்டு கொடுத்துட்றாங்க. அவங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிக்கலாம். உங்க கீரை வந்து கீரை குழம்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாலக்கீரை பருப்பெல்லாம் போட்டு செஞ்சிருக்கோம். சரண்யாக்கு பாத்தீங்கன்னா சட்னி இல்லைன்னா சாப்பாடே இறங்காது. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து சட்னி வச்சுக்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் காலிஃப்ளவர் பக்கோடா கொஞ்சம் வச்சுக்கிறேங்க. இந்த சரண்யா. அடுத்ததா இங்க வாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான குழம்பு வந்து அம்மா வந்து நேத்தே செஞ்சு வச்சுட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாமா? பாத்தீங்கன்னா மீன் குழம்புங்க. மீன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செஞ்சு சுட சுட சாப்பிட்றதை விட நைட்டே செஞ்சுட்டு காலையில வச்சு சூடு பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா அம்மா வந்து நேத்தே சமைச்சிட்டாங்க. மீன் குழம்பெல்லாம் அம்மா சமைக்கிறத வச்சுக்க யாராலையும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா சமைப்பாங்க. நாங்கெல்லாம் மீன் வாங்கணும் அப்படின்னா அம்மாவை தாங்க தொந்தரவு பண்ணுவோம், நீங்களே சமைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ரொம்பவே டேஸ்டா வந்து சமைச்சிட்டாங்க. மீன் குழம்பு செஞ்சுட்டாங்களா. அடுத்ததா இங்க வாங்க, பொரியல் வந்து என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம். பொரியல் வந்து பாத்தீங்கன்னா புடலங்காய் பொரியலுங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல முட்டை போட்டு புடலங்காய் பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க, அப்லோட் பண்றேன். இது பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டு செய்யறது, இதுவும் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அடுத்ததா இங்க பாருங்க, சூப்பரான மட்டன் குழம்புங்க. குழம்பு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். தோசைக்கு வந்து சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா இங்க பாருங்க, சட்னி செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா காலிஃபிளவர் பக்கோடா போட்டு வச்சிருக்கேன். இது குட்டீஸ் ரொம்பவே பிடிக்குங்க. பர்சனுக்கு சாப்பாடு போட்டுட்டா
தோசை தோசை
தோசை தாத்தா மட்டும் சுட்டுக்கிறேன். நீ சோறு தானே கேட்ட?
நான் எப்ப கேட்டேன்?
சாதம் கீரை குழம்பு போட்டாங்க. காலிஃபிளவர் பக்கோடா கொஞ்சமா வச்சுக்கலாம். சூப்பரான வந்து பிரேக்ஃபாஸ்ட் இது. லஞ்சுக்கு இது எடுத்துன்னு போறேன்னு சொல்லிட்டுனால ஒரு சாப்பிட்டு சீக்கிரமா சாப்பிட்டு ரெடி டைம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிக்கலாம்.
சாதம் தாங்க போட்டுக்க போறேன். நல்லா சுட சுட சாதம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இது கூடவே பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் வச்சுக்கிறாங்க. சாதத்துலேயே நான் எப்பவுமே சொல்ற மாதிரி சாதத்துலேயே பொரியலும் வச்சுடுவேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு. குழம்பு வந்து ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா வந்து போட்டு வச்சுக்கலாம். நல்லாவே சாப்பிடுவாங்க. குழம்பெல்லாம் கீரை குழம்பெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லாவே சாப்பிடுவாங்க, டேஸ்டாவே இருக்குங்க. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதையும் வச்சுக்கலாம். இதே போல பாத்தீங்கன்னா எல்லா பாக்ஸ்லயும் பேக் பண்ணிக்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. சாதம், புடலங்காய் பொரியல், இது வந்து காலிஃபிளவர் பக்கோடா, இதெல்லாம் பேக் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் எடுத்து லஞ்ச் பாக்ஸ்ல வச்சிடலாங்க. இதெல்லாம் இந்த சமையல்ல உங்களுக்கு எந்த சமையல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஃபேவரட் மீன் குழம்பு. லஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா பேக் பண்ணிட்டாங்க. குட்டீஸ்க்கு வந்து எடுத்து வாட்டர் கேன்ல எப்பவுமே நான் தண்ணி புடிச்சு வச்சுக்குவேன். அதே போல புடிச்சு வச்சுட்டாங்க. சூப்பரான இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.